நீலகிரி மாவட்டத்தில் புதுசா வீடு கட்டுறீங்க, கடை கட்டணும்னா அனுமதியே கிடைக்கல. பத்தாயிரம் பேர் வீடு கட்டுவதற்கு கடை கட்டுவதற்கும் அனுமதி கேட்டு இன்றைக்கு விண்ணப்பம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா விடியா திமுக அரசு அதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாம இன்றைக்கு பத்தாயிரம் பேர் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அனுமதி கொடுக்காம முடக்கி வச்சிருக்கிறாங்க. பல்வேறு துறையிலிருந்து அவர்கள் அனுமதி பெற்று தான் வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வீடு கட்டுவதற்காக அனுமதி கேட்டு விண்ணப்பித்திருக்கின்றீர்கள். அதையெல்லாம் முறையாக பரிசீலித்து தகுதியானவர்கள் அனைவருக்கும் அந்த வீடு கட்டுவதற்கு அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் வீடு கட்டுவதற்கு எளிமையாக நாங்கள் அனுமதி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா விடியா திமுக அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் வீடு கட்டுவதற்கு அனுமதி கேட்டா அதை அனுமதியை மறுத்து இன்று வரை பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பேர் இன்றைக்கு வீடு கட்டுவதற்கு அனுமதி கேட்டு நிலுவையில் இருக்கின்றதை நேரத்தில் எண்ணி பார்த்து அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும். அந்த நிலுவையில் இருக்கின்ற அந்த வீட்டு வீடு கட்டுவதற்கான அனுமதி கிடைக்கும்.